முதலாவதாக நான் கேள்வி தொடுக்க இருப்பது திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். இதுவரை கேள்வியாக இல்லாமல் ஒரு உரையாடலுக்கான முனைப்பாக கருத வேண்டும். நான் கேள்வி கேட்பது போலவும் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பது போலவும் இல்லாமல் உரையாடலை ஒரு ஸ்ட்ரக்சராக ஒரு முறைப்படுத்தி செய்வதற்காக நாங்கள் இந்த முயற்சியை எடுக்கிறோம். முதலாவது கேள்வி திரு கஜேந்திர, நீங்கள் அண்மையில் சுவிட்சர்லாந்து அரசினுடைய அழைப்பை ஏற்று பல்வேறு அரசியல் கட்சிகள் அங்கம் வகித்த சுவிஸ் பெடரல் முறையை ஆராய்வதற்கான ஒரு குழுவிலே இடம்பெற்றிருந்தீர்கள். அந்த பிரயாணத்தின் போது குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தலைமைகளோடு உரையாடிய போது மிக விரைவில் அரசியலமைப்பாக்க செயல்முறை ஒன்று ஆரம்பிக்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு என்றும், குறிப்பாக அந்த அரசியலமைப்பு செயல்முறையானது 2016க்கும் 2019க்கும் இடையில் நடைபெற்ற அரசியலமைப்பு செயல்முறையுடைய தொடர்ச்சியாக இருக்கும் எனவும் நீங்கள் பொதுவெளியிலே பகிர்ந்திருந்தீர்கள். குறிப்பாக 2016க்கும் 2019க்கும் இடையிலே வெளிவந்த ஆவணங்கள், அதிலே மூன்று ஆவணங்கள், இரண்டு ஆவணங்கள் பொதுவெளிக்கு வந்தன. ஒன்று 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வந்த அரசியலமைப்பு சபையினுடைய வழிநடத்தல் குழுவினுடைய இடைக்கால அறிக்கை, Interim report of the steering committee of the Constitutional Assembly. அதை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளியில் 2017ல முன்வைத்திருந்தார். இரண்டாவது ஆவணம் சிறிசேன ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் பதவி இழப்பதற்கு முன்பதாக கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளியின் இறுதி கூட்டத்தொடரான 11 ஜனவரி 2019 இடம்பெற்ற வழிநடத்தல் குழுவினுடைய நிபுணர் குழுவினால் முன்வைக்கப்பட்டிருந்த அறிக்கையை ஒரு கலந்தாய்வு ஆவணமாக, டிஸ்கஷன் டாக்குமெண்டாக முன்வைத்த இரண்டு ஆவணங்கள் இருக்கு. தாங்கள் அரசியலமைப்பு சபையினுடைய யோசனைகள் தொடர்பாக அண்மை காலத்தில் குறிப்பிட்டவையும் 2017இல் அவை வெளிவந்த போது குறிப்பிட்டவையும், அந்த யோசனைகளில் தம்மைத்தாமே அவை எவ்வாறாக விவரித்துக் கொண்டிருந்தன, அதாவது தம்மை ஒரு ஏக்கிய ராஜ்ய, இல்லை ஏக்கிய ராஜ்ய இரண்டு பதங்களுக்கும் இடையிலான சிங்கள மொழி வித்தியாசத்தை பெரிதும் அறியாதவன் என்றாலும் ஏக்கிய ராஜ்ய அல்லது ராஜ்ய என்ற சொற்பதமும் ஒருமித்த நாடு என்ற சொற்பதமும் ஒரு ஒற்றையாட்சியை நோக்கித்தான் குறிப்பிடுகின்றன என்று பொது வழியிலே நீங்கள் விமர்சனங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். என்னுடைய கேள்வி, அந்த முன்வைப்பு சரியென நாங்கள் எடுத்தாலும் ஒரு அரசியலமைப்பு யோசனைகளை அதன் உள்ளடக்கம் சார்ந்து நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது முக்கியமானதாக இருந்தால், தற்போது பொதுவழியில் இருக்கக்கூடிய அந்த செயல்முறையிலிருந்த இரண்டு ஆவணங்களை உள்ளடக்க ரீதியாக, லேபிள் சார்ந்த அல்ல, உள்ளடக்க ரீதியாக அந்த யோசனைகளை பரிசீலிப்பதில் ஏதேனும் சவால்கள், கரிசனைகள் உண்டா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த அண்மை காலமாக நடைபெற்ற ஒரு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் நடைபெற்ற அந்த விஜயத்திலே பேசப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக அதை மையமாக வைத்து உங்களுடைய கேள்விகளை என்னிடம் செலுத்தியிருந்தாலும் கூட, உண்மையிலே நேரடியாக வந்து நான் பதில் சொல்றதுக்கு கேட்ட கேள்விக்கும் சுவிட்சர்லாந்து விஜயத்துக்கும் தொடர்பில்லை. அம்மையார் வந்திருக்கிறா, அவர் என்ன நினைக்க போறாவோ தெரியா, அப்படி இருக்க இப்ப இந்த அரசினுடைய வடிவம் சம்பந்தமாக பாவிக்கப்படுகின்ற சொற்பதங்கள் இல்லாட்டி லேபிள்ஸ் தாண்டி நாங்கள் அந்த அரசியலமைப்பினுடைய உள்ளடக்கங்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்க முடியாதா? ஏன் நாங்கள் இந்த அளவு தூரத்துக்கு அந்த லேபிள்ஸுக்கு சொற்பதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றதான் கேள்வி. அது தெரியும். அதான் அந்த கேள்விக்கு பதிலை கொடுப்பதாக இருந்தால் இன்றைக்கு நாங்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை வைத்துத்தான் நாங்கள் உண்மையிலே பதில்களை தேடும். இன்றைக்கு எடுத்து பார்த்தால் tamil மக்களுடைய இன பிரச்சனைக்கு தீர்வென்ற கோணத்திலே இந்தியாவுடைய நேரடி தலையீட்டின் காரணமாக இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய tamil மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்வு சம்பந்தமாக இருக்கக்கூடிய விடயங்கள் tamil தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே tamil மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்ப்பதற்கு ஸ்ரீலங்கா அரசை இணங்க வச்சதிலே ஒரு கணிசமான தூரம் எடுத்து சென்ற ஒரு ஆவணமாக நாங்கள் பார்க்கிறோம். இலங்கை இந்திய ஒப்பந்தம்.
இலங்கை அரசை tamil மக்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த கொள்கை சார்ந்த விடயங்களுக்கு அரசு இணங்க வச்ச ஒரு ஆவணமாக பார்க்கிறோம். ஆனால் அந்த ஆவணம் நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் அது ஸ்ரீலங்காவுடைய அரசியலமைப்பினுடைய ஒரு அங்கமாக கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அந்த முயற்சி, அதாவது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பெயரிலே அரசியல் ஸ்ரீலங்காவுடைய சட்டங்களிலே வந்து அதை அமல்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருந்த காரணத்தினாலே ஸ்ரீலங்காவுடைய அரசியலமைப்பை திருத்த வேண்டிய ஒரு நிலைக்கு ஸ்ரீலங்கா அரசு தள்ளப்பட்டதாலே 13ஆம் திருத்தம் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அந்த பேரிலே கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கையுடைய அரசியலமைப்பு மிக தெளிவாக அரசினுடைய வடிவத்தை வந்து ஒரு ஒற்றையாட்சியாக குறித்திருக்கின்றது. அந்த ஒற்றையாட்சி தன்மையை வைத்துக் கொண்டுதான் இந்த 13ஆம் திருத்தம் அந்த அரசியலமைப்புக்குள்ள உள்வாங்கப்பட்டது. ஆகவே அன்றைக்கு 13ஆம் திருத்தம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பதாக உச்ச நீதிமன்றத்துக்கு செலுத்தப்பட்ட பொழுது உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு மிக முக்கியம். அதில் ஒரு tamil பிரதம என்ன சீஃப் ஜஸ்டிஸாக சர்வானந்தா அவர்கள் தீர்ப்பை வழங்கினார். அந்த தீர்ப்பினுடைய மிக மிக முக்கியமான ரெண்டு பந்திகள், அந்த தீர்ப்பினுடைய என்னை பொறுத்தவரையில வந்து மைய பொருள் வைத்துதான் அதற்கு பிற்பாடு இந்த 13ஆம் திருத்தத்திலே ஏற்பட்ட சிக்கல்கள், அதிகார பகிர்வு சம்பந்தமாக ஏற்படுகின்ற சிக்கல்களுக்கு நீதிமன்றம் கிட்டத்தட்ட 30 தீர்ப்புகளுக்கு மேல வழங்கியிருக்கிறது. அப்ப என்ன அது சொல்லுது? இலங்கை ஒரு ஒற்றையாட்சியாக வந்து ஒட்டுமொத்த அரசியலமைப்பு ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும், அது ஆர்டிகல் 2 குறிப்பிடப்பட்டிருந்தாலும், 13ஆம் திருத்தம் அதிகாரத்தை மாகாணங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த ஒற்றையாட்சி வடிவத்திற்கும் அதிகார பகிர்வுக்கு எடுத்த முயற்சிக்கும் இடையிலே ஒரு ஒரு முருகல் நிலை உருவாகின்ற பொழுது தான் அந்த உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்புகளை வழங்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து அந்த உச்ச நீதிமன்றம் இவ்வகையான இவ்வகையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றது. இப்ப அந்த ஆர்டிகல் 2ஐ வைத்துத்தான் ஜஸ்டிஸ் சர்வானந்தா அவர்கள் தன்னுடைய அந்த ரெண்டு பந்தி இதை வந்து சொல்லியிருக்கிறார். அதில் சொல்லியிருக்கிறார், இந்த பக்கம் நான் அந்த சைட்டேஷனை கொடுக்குறேன். The term unitary in Article 2 is used in contradistinction to the term federal, which means an association of semi-autonomous units with a distribution of sovereign powers between the units and the center. In a unitary state, the national government is legally supreme over all other levels. The essence of a unitary state is that the sovereignty is undivided. In other words, that the powers of the central government are unrestricted. The two, sorry, கண் பார்வை. Sorry. The two essential qualities of a unitary state are, one, the supremacy of the central parliament, and two, the absence of subsidiary sovereign bodies. It does not mean that the absence of subsidiary lawmaking bodies, but it does mean that they may exist and can be abolished at the discretion of the central authority. It does therefore mean that by no stretch of the meaning of the words can these subsidiary bodies be called subsidiary sovereign bodies. And finally, it means that there is no possibility of the central and other authorities coming into conflicts with which the central government has not the legal power to cope. இப்ப இந்த ரெண்டு பந்திகள் அந்த யூனிட்டரி என்ற ஒற்றையாட்சி என்ற தன்மையை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கு. அப்ப அந்த வார்த்தைக்குத்தான் அந்த அளவு முக்கியத்துவம் வழங்கப்படுது. அந்த யூனிட்டரி ஸ்டேட் என்ற ரெண்டாவது ஆர்டிக்கல்ல சொல்லப்பட்ட அந்த பதத்தை வச்சு, அந்த பதம் வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு என்ட்ரன்ஸ் ப்ரொவிஷன். ஸ்ரீலங்காவுடைய அரசியலமைப்பில் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் ப்ரொவிஷன், அதை மாத்துறதாக இருந்தால் அதை நீங்கள் பாராளுமன்றத்தில் வந்து மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை மட்டும் இல்லை, அது ஒரு விசேட ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கும் வந்து பெரும்பான்மையான ஆதரவை பெற்றுத்தான் அதை மாற்றி அமைக்கலாம். இப்ப அப்படிப்பட்ட நான் முடிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவ்வகையான என்ட்ரன்ஸ் ப்ரொவிஷன்ஸ் வந்து அந்த வெறுமனே ஒரு வார்த்தைக்காக வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்கிற இடத்துல அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண 3/2 பெரும்பான்மையோட மாற்றப்பட கூடிய மற்ற அம்சங்களுக்கும் விட முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக கருதி அந்த ஒற்றையாட்சிக்குரிய அந்த தன்மையை மீறுகின்ற வகையில இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு மாற்றப்பட்ட ஒரு கருத்தை இல்லாட்டி நடைமுறையை ஏற்படுத்துகின்ற ஒரு தன்மை அரசியலமைப்பிலே வேறு அங்கங்கள் இருந்தால் அந்த ஒற்றையாட்சி தன்மைக்குத்தான் அந்த கருத்து மேலோங்கும் என்றதுதான் அதனுடைய சாராம்சம். ஆகவே நாங்கள் வார்த்தை பிரயோகங்கள் பாவிக்கிறதாக இருந்தால் இன்றைக்கு 13ஆம் திருத்தம் அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கிறதுக்கு ஒரு விடயமாக கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்பட்டு 38 வருஷமாக நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துங்கோ நடைமுறைப்படுத்துங்கோ என்று கேட்கிறதுக்கு காரணம் இந்த லேபிளால வரக்கூடிய மிகப்பெரிய தடைகள். அவை இப்ப வரப்போகின்ற அரசியலமைப்பை பற்றி இந்த சுவிட்சர்லாந்துல வந்து சொல்லப்பட்ட இந்த 2015 19 வரைக்கும் தயாரிக்கப்பட்ட அரசியலமைப்பை பற்றி சொல்லப்படுகின்ற விஷயம், அது ஒரு ஐக்கிய ராஜ்யம், மற்ற தமிழ்ல வந்து ஒரு மித்த நாடு. உங்களுக்கு தெரியும், ஐக்கிய ராஜ்யம் தான் இவ்வளவு காலமும் tamil சொல்லாடல்ல வந்து ஒற்றையாட்சி, சிங்கள சொல்லாடல்ல வந்து ஒற்றையாட்சிக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த சொற்பதம் அது தொடருகின்றது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உதாரணத்துக்கு வந்து ஒரு சிலர் சொல்ல பார்க்கிறோம், ஏக்கிய ராஜ்ய ஏக்கிய ராஜ்ய என்ற ஒரு வித்தியாசம் இருக்கு. இந்த வரவுல வந்து ஏக்கிய ராஜ்ய, ஆனா இதுக்கு முதல் இருந்ததை வந்து ஏக்கிய ராஜ்ய என்ற சொற்பதம். ஆகவே அதுல வந்து ஒற்றையாட்சி தன்மை கிடையாது என்ற ஒரு கருத்துருவாக்கம் ஒன்று செய்யப்படுகிறது. ஆனால் மிக தெளிவாக இந்த ஒற்றையாட்சியை மிக தீவிரமாக கடைபிடிக்கிற ஒரு தரப்பு வந்து மஹிந்த ராஜபக்ச அணி. அதே வந்து இந்த ராஜ்யவுக்கும் ரஜ்யத்துக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. அதே வந்து அந்த ஏக்கிய தன்மைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார். அதாவது யூனிட்டரி, இந்த ஆங்கிலத்தில் எடுத்துக்கொண்டால் யூனிட்டரி ஸ்டேட் யூனிட்டரி ஸ்டேட்டா யூனிட்டரி கவர்மெண்டா இல்லை முக்கியம், யூனிட்டரி என்றதுதான் ஆட்சி தன்மையை குறிக்கிறதுன்றதுதான் அவர்களுடைய வாதம். ஆகவே ரஜ்ய ராஜ்ய என்றது மாற்றத்தை கொண்டு வந்து அந்த ஒற்றைத்தன்மையை வந்து அந்த ஒற்றை ஆட்சிக்குரிய ஒற்றைத்தன்மையிலே இருந்து எந்த விதமான மாற்றமும் அவர்கள் செய்யவில்லை. அதை மஹிந்த ராஜபக்சே வந்து ஏற்றுக்கொள்றார். அதுல அவர் கொடுத்த விமர்சனத்துல வந்து அவர் சொல்லியிருக்கிறார், ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய யூனிட்டரி வார்த்தைகளையும் வந்து இதுல சேர்த்திருக்க வேணும்ன்றதுதான் அவருடைய வாதம். நான் இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இப்போதைக்கு வந்து நான் முடிக்கிறேன். அசங்க வெலிகல கலாநிதி ஒரு புகழ்பெற்ற இலங்கையினுடைய சட்டத்துறையினுடைய எங்களுடைய குருபரன் போன்று ஒரு கலாநிதி PhD. அவர் இந்த அரசியலமைப்பு உருவாக்க முயற்சிக்கு கடும் ஆதரவை வழங்கினவர். சென்டர் ஃபார் பாலிசி ஆல்டர்னேட்டிவ்ஸுக்கு ஒரு முக்கியமான பங்கை ஆற்றுகின்ற ஒரு நபர். அவர் இந்த யோசனைகள் சம்பந்தமாகவும் சொல்லாடல் சம்பந்தமாகவும் சொல்லியிருக்கிற ரெண்டு பந்திகளை வந்து நான் வாசிச்சு, ஆங்கிலத்தில் தான் இருக்கு, ஆனால் நான் வாசிச்சு போட்டு என்னுடைய கருத்துக்களை முடிவு கொண்டேன். Some of the most contentious issues in Sri Lankan constitutional reform debates concern the descriptive character of the state, and in particular whether it is described as unitary, in brackets, which is symbolically essential for the majority Sinhala community, close brackets, or federal, brackets, symbolically important for the principal minority Tamils, close bracket, and whether the state is to be secular or whether Buddhism is to be given special recognition. The substantive aspects of internal territorial arrangements, as well as the recognition of religion, are often secondary in importance to the symbolic form in which these characteristics are given constitutional expression. The paper seeks, paper அவர் சொல்றதை வந்து இந்த 2019ல வெளிவந்த discussion paper. The paper seeks to sidestep the controversies around unitary stroke federal English descriptors by using two Sinhala and Tamil words in conjunction as substitutes. Accordingly, Sri Lanka, Ceylon, is a free, sovereign and independent republic which is an Ekiya Rajya stroke Orumitha Nadu. In this article, Ekiya Rajya stroke Orumitha Nadu means a state which is undivided and indivisible. While the two terms are left undefined in English, Ekiya Rajya means unitary state in Sinhala, while Orumitha Nadu means united country in Tamil. அப்ப இந்த ஏக்கிய ராஜ்ய, ஏக்கிய ராஜ்ய, ஏக்கிய ராஜ்ய என்ற வார்த்தை பிரயோகத்துல வந்து கணிசமான மாற்றம் இருக்கு, அது ஒற்றையாட்சி இல்லைன்றதை வந்து இந்த முயற்சியை தீவிரமாக ஆதரிச்ச கலாநிதி அசங்க வெலிகலவே வந்து ஒப்புக்கொள்றார். வந்து இல்லை, அதுல மிக தெளிவாக சிங்களத்துல வந்து அது ஒற்றையாட்சி என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவர் அதுல மிக தெளிவாக சொல்றார் கடைசியாக, arguably in the desire to allay southern fears, the resultant framework for the devolution of police powers in particular, police powers in particular, ஆனா பொதுவாக தான் சொல்றார், police powers in particular might be actually less than what is provided under the 13th Amendment, which is based on the Indian federal model.
Although the aspects of the 13th Amendment have never been implemented. So, அப்ப இந்த implemented என்றதுக்கு என்னை பொறுத்தவரையில வந்து சர்வானந்தா அவர்களுடைய தீர்ப்பு அவ்வகையிலே அந்த வடிவத்தில் வழங்கப்பட்டதுக்கு பிறகு 13ஆம் திருத்தத்தை ஒற்றையாட்சி முறைக்குள்ளே அதிகாரத்தை பகிர வைக்கிறதுக்கு இடமே இல்லை என்றதுதான் அர்த்தமே தவிர, அதை வைத்துக்கொண்டு அந்த ஒற்றையாட்சி தன்மைக்குள்ளே வைத்துக்கொண்டு நாங்கள் அதை முன்னுக்கு நகர்த்தவே முடியாது. ஆகவே ஒற்றையாட்சி தன்மை என்பதே இதிலிருந்து முற்றுமுழுதாக அகற்றப்பட்டு இலங்கையுடைய அரசியல் கலாச்சாரத்தில வந்து ஒரு அந்த சொற்பதம் பதிவு செய்யாத சோல்பரி அரசியலமைப்பில கூட ஒற்றையாட்சியாக கருதப்பட்டிருக்கின்ற சூழல்ல அதில இருந்து தமிழ் மக்கள் விடுவிக்கப்பட்டு ஒரு அதிகார பகிர்வை உறுதிப்படுத்துவதற்கு வந்து சமஷ்டி ஆட்சி என்ற சொற்பதத்தை பாவிக்காமல் விட்டால் நாங்கள் தொடர்ந்தும் ஒரு அரசியலமைப்புக்கு எங்களுடைய ஆதரவோடு நிறைவேற்றினதுக்கு பிறகு நாங்கள் அதில் இருந்து மீள முடியாத அளவுக்கு வந்து கஷ்டத்துக்குள்ள மாட்டப்படுவோம் என்றதுக்காக தான் இந்த சொற்பதங்கள் மிகவும் அவசியம் என்பதை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன்.
நன்றி.